பிஜே. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருநீர்மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த திருநீர்மலையில் ரெண்டு கோவில்களை நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று மலைக்கு மேலே உள்ள கோவில், இன்னொன்று மலைக்கு கீழே உள்ள கோவில். இந்த மலைக்கு மேலே உள்ள கோவிலில் 3 பெருமாளை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அண்ட் கீழே உள்ள கோவிலில் ஒரு பெருமாளை தரிசனம் பண்ண போகிறோம். கோவிலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கோவில் எங்க இருக்குன்னா பல்லாவரத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்திலும் தாம்பரத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கு. நம்ம இந்த கோவிலுக்கு வர்றதுக்காக பல்லாவரத்துக்கு வரணும். பல்லாவரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 55A bus டைரக்டா இந்த கோவிலுக்கு இருக்கு. நம்ம கோவிலுக்கு வெளியவே இறங்கிக்கலாம். பஸ் இல்லைன்னா ஆட்டோல கூட நம்ம பல்லாவரத்துலேருந்து இங்க வரலாம். டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் தான் இருக்கு. நம்ம இப்போ கோவிலுக்கிட்ட வந்து இறங்கிட்டோம். இங்க பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரில் தெரிகிற இந்த வழியில தான் நம்ம இப்போ போகணும். வாங்க போகலாம். இந்த கோவிலை பத்தி 4 வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நின்றான், நடந்தான், கிடந்தான், இருந்தான். இந்த 4 அவதாரங்கள்ல தான் நம்ம இங்க இருக்கிற பெருமாளை பார்க்க போறோம்.
இந்த 4 அவதாரங்களும் என்னென்ன அப்படின்னா நின்றான் அப்படின்னா நீர்வாணன், கிடந்தான் அப்படின்னா ரங்கநாதர், நடந்தான் அப்படின்னா திருவிக்கிரமர், இருந்தான் அப்படின்னா நரசிம்மர்.
இந்த 4 அவதாரங்கள்ல 3 அவதாரங்கள் மலைக்கு மேலையும் ஒரு அவதாரம் மலைக்கு கீழேயும் இருக்கு. நம்ம முதல்ல மலைக்கு மேல உள்ள கோவிலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள கோவிலை பார்க்கலாம். இந்த கோவிலோட டைமிங் என்னன்னா காலையில 8 மணில இருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அண்ட் சாயங்காலம் 4 மணில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒரு 4 கால் மண்டபம் இருக்கு. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம மலை ஏறதுக்கான வாசல் இருக்கு. இந்த வாசலுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு குட்டி கடை இருக்கு. அந்த கடையில நம்ம தேங்காய் பூஜை சாமான வாங்கிக்கலாம். இந்த வாசல்லையே மேல பார்த்தோம்னா ரங்கநாதரை வடிவமைச்சிருக்காங்க. இது பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப நம்ம அப்படியே ரங்கநாதரை வேண்டிக்கிட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாம். நம்ம மலைக்கு மேல போக படிகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 படிகள் தான் இருக்கு. இந்த படிகள்ல ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இல்ல, நம்ம ஈஸியா மேல ஏறி போயிடலாம்.
இந்த மலைக்கு thiruneermalai அப்படின்னு பெயர் வர காரணம் என்னன்னா, நீண்ட காலத்திற்கு முன்பு திருமங்கை ஆழ்வார் இந்த சன்னதிக்கு வந்த போது இந்த மலையை சுத்தி தண்ணீர் சூழப்பட்டிருந்ததாம். அதனாலதான் இந்த மலைக்கு thiruneermalai அப்படின்னு பெயர் வர காரணமா இருந்திருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்கள்ல 61வது ஒரு கோவில் அண்ட் பாடல் பெற்ற சிறப்பு கோவில். நம்ம அப்படியே படிகள்ல ஏறும்போது வலது பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஹனுமான் கோவில் இருக்கு. இந்த ஹனுமான் கோவிலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற போகலாம்.
இது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோவில். நம்ம அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம். இந்த கோவிலை பார்த்தோன்னா இந்த கோவில் மூடி இருக்காங்க. மேலே பார்த்தோன்னா ஒரு ஹனுமானோட சிற்பம் இருக்கு. வாங்க அப்படியே கிட்ட போய் உள்ள இருக்கிற ஹனுமானை பார்க்கலாம். பா, வேற லெவல்ல இருக்காரு நம்ம குட்டி ஹனுமான்.
நீங்களும் பார்த்து வேண்டிக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம்.
அப்படியே இந்த சன்னதிக்கு வெளியே பார்த்தோன்னா ஏதேதோ எழுதிருக்காங்க. நம்பர்ஸ், நேம்ஸ் அப்படின்னு ஏகப்பட்டது இருக்கு. வாங்க அப்படியே இந்த கோவிலை சுத்திட்டு வரலாம். இங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல் மேலே கல் அடுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து எல்லா கோவில்களிலுமே இந்த மாதிரி பண்றாங்க.
ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா, இந்த கல்லு மாதிரியே அடுக்குமாடி வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி ஆசை இருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி எந்த கோவில்கள்ல இருந்தாலுமே ஒரு கல் மேல இன்னொரு கல் அடுக்கி வைங்க. அங்க பாருங்க, அந்த கல்லுக்கு பக்கத்துல முருகனுடைய சிற்பம் இருக்கு. அந்த சிற்பத்தை யாராவது கொண்டு வந்து இங்க வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் முருகன் எங்க இருந்தாலும் அழகுதான். பாருங்க எவ்வளவு பேர் கல்லு மேல கல் அடுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. இங்க வச்சிருக்கிற அத்தனை பேரோட கனவும் நினைவாகணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ ஹனுமானுடைய சன்னதியை பார்த்துட்டோம், ஹனுமன் கிட்ட தரிசனம் வாங்கிட்டோம். இப்போ அப்படியே மலை ஏற போலாம். இங்க பாருங்க, இந்த படிகளை பார்த்தோம்னா இங்க எல்லா படிகளிலுமே நிறைய கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே நாமங்களா இல்லை யாருடைய பேரா அப்படின்னு கரெக்டா தெரியல. ஆனா நம்ம பாக்குற எல்லா படிகளிலுமே இந்த மாதிரி கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. இதோ பாருங்க, இங்க பார்த்தா தெரியும், அப்படியே லைனா ஒரு ஒரு படியிலுமே செதுக்கியிருக்காங்க பாருங்க. எல்லாமே தமிழ் எழுத்துக்கள் தான். இந்த சின்ன சின்ன படியில ரொம்ப கஷ்டப்பட்டு செதுக்கியிருப்பாங்க போல. இப்ப நம்ம படிகள் ஏறி அப்படியே மேல வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி கல்கி மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துக்கு மேலேயும் ரங்கநாதருடைய அவதாரத்தை வடிவமைச்சிருக்காங்க. இந்த மலைக்கு மேல உள்ள கோவில்ல முக்கியமான அவதாரம் பாத்தீங்கன்னா இந்த ரங்கநாத அவதாரம் தான். மலைக்கு கீழே உள்ள கோவில்ல பார்த்தோம்னா நீர்வண்ண பெருமாளோட அவதாரம். அதே மாதிரி நம்ம இந்த கோவிலுக்கு வந்தோம்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பார்த்த ஒரு பாக்கியம் நமக்கு இந்த கோவில்லையே கிடைக்கும். இப்ப நம்ம முதல்ல உள்ள போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இங்க வந்தோம்னா இங்க ஒரு சூப்பரான வியூ தெரியும், அதையும் நம்ம பார்க்கலாம். அப்படியே உள்ள வந்தோம்னா இங்க நம்மளுக்கு முன்னாடி ஒரு கொடி மரம் இருக்கு. அந்த கொடி மரத்துக்கு முன்னாடி கோவில் இருக்கு. அதே மாதிரி இந்த கோவில் இப்ப கட்டப்பட்ட ஒரு கோவில் இல்ல, கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த கோவில். இங்க பார்த்தோம்னா கருடனுக்காக ஒரு தனி சன்னதி இங்க கட்டியிருக்காங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா கருடன் ரொம்ப அற்புதமா தெரிகிறாரு. இந்த கருடன் சன்னதிக்கு எதிரில தான் பெருமாளோட சன்னதி இருக்கு. இந்த ஒரே சன்னதியில தான் பெருமாளோட 3 அவதாரங்களும் இருக்கும். இங்க பார்த்தோம்னா மெயின் என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு பதிலா இடது பக்கத்துல சின்ன ஒரு வழி வச்சிருக்காங்க உள்ள போறதுக்காக. நம்ம அந்த வழியா உள்ள போயிட்டு 3 அவதாரங்களையும் பார்த்துக்கிட்டு திரும்பவும் வலது பக்கம் இன்னொரு சின்ன வே இருக்கு, அந்த வழியா வரலாம்.
இப்போ நம்ம மேலே உள்ள கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா பெருமாள் ரங்கநாதராகவும் உலகளந்தவராகவும் நரசிம்மராகவும் காட்சி கொடுக்கிறார். இதை பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் ரொம்ப சைலண்டாகவும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. நம்ம ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. அவ்வளோ நல்லா இருக்குது, அவ்வளோ மனசு நிம்மதியாக இருக்குது இந்த கோவிலில் இருக்கிறது.
அடுத்தது அப்படியே பக்கத்துல பார்த்தோம்னா இங்க ஒரு 5 தலை நாகத்தோட சிற்பமும் கீழே பார்த்தோம்னா குட்டி ரங்கநாதரோட சிற்பமும் இருக்கு. இந்த ஒரு குட்டி சன்னதியும் லாக் பண்ணிருக்காங்க. நம்ம அப்படியே வெளியே இருந்து பார்த்து வேண்டிக்கலாம். அடுத்தது இந்த கோவில்ல சுத்தி வர்றதுக்கான இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. இப்படி இருக்கிறது நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளா இந்த கோவில்ல சுத்திக்கிட்டு போகலாம். இப்ப இந்த கோவிலை பார்த்தோம்னா ரொம்ப காலியா இருக்கு. ஏன்னா இது பெருமாளுக்கான உகந்த நாள் இல்லை. இதுவே நம்ம பெருநாளுக்கான உகந்த நாள் இல்லை. ஏதாவது திருவிழா டைம்ல வந்தோம்னா இந்த கோவிலே கோலாகலமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம மலைக்கு மேல வந்ததும் கொடிமரத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன கடை இருக்கு. அந்த கடையில நம்ம பிரசாதம் வேணும்னா வாங்கிக்கலாம் பே பண்ணி. அதே மாதிரி இந்த மலைக்கு மேல ரொம்ப தாராளமா கட்டியிருக்காங்க இந்த ஒரு கோவிலை. அது மட்டும் இல்லாம ரொம்ப கிளீனா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கோவிலை. நம்ம இந்த கோவிலை இப்படி பாக்குறத விட ட்ரோன்ல பார்த்தோம்னா சூப்பரா தெரியும் இந்த கோவிலோட வியூ. மலைக்கு மேல இந்த கோவில் இருக்கிற அழகு அவ்வளோ அழகா.
இப்போ நம்ம மேலே உள்ள கோவிலை பார்த்துட்டோம். இப்போ கீழே உள்ள கோவில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
நம்ம மலையில இருந்து கீழே இறங்கினதும் எதிரில் பார்த்தோம்னா இந்த ஒரு கீழே உள்ள நீர்வண்ண பெருமாளோட கோவில் தெரியும். இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளதான் போக போறோம். வாங்க போலாம். இங்க பார்த்தோம்னா இங்க ஹனுமானுக்காக ஒரு தனி மண்டபம் கட்டியிருக்காங்க. இந்த மண்டபம் எங்க இருக்குன்னா நீர்வண்ண பெருமாளோட சன்னதிக்கு எதிரில் தான் இந்த ஒரு மண்டபத்தை கட்டியிருக்காங்க. அப்படியே எதிரில் பார்த்தோம்னா நீர்வண்ண பெருமாளோட சன்னதி தெரியுது. உள்ள போயிட்டு வந்துட்டேன். கடவுளை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமா இருந்தது, ரொம்ப சிறப்பா இருந்தது தரிசனம். அடுத்தது கொடிமரம். பொதுவா எல்லா கோவில்களிலுமே கொடிமரம் சன்னதிக்கு முன்னாடி இருக்கும். ஆனா இந்த கோவில்ல சன்னதிக்கு வலது பக்கத்துல தான் இந்த கொடிமரம் இருக்கு. இந்த கொடிமரம் இங்க இருக்கிறதுக்கான ஒரு தனி புராண கதையே இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது நீர்வண்ண பெருமாளோட சன்னதி தவிர இந்த கோவில்ல அனிமா மலர் மங்கை தாயாரோட சன்னதியும் கல்யாண ராமரோட சன்னதியும் ஆண்டாளோட சன்னதியும் இருக்கு. இப்ப நம்ம பாக்குறது தான் ஆண்டாளோட சன்னதி. இந்த கோவிலை ட்ரோன்ல பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, இதோ இங்க பாருங்க, இதுதான் இந்த கோவிலோட மாதிரி. இதுல பார்த்தாலே நமக்கு தெரியும் இந்த கோவில் எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத. மலைக்கு மேல உள்ள கோவிலையும் மலைக்கு கீழே உள்ள கோவிலையும் ரெண்டு கோவில்களிலுமே இந்த மாதிரி படத்துல வச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இப்படி பாக்குறது இந்த கோவிலை. எங்க இருக்கும்னா ராமரோட சன்னதிக்கு பின்னாடி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இங்க நிறைய கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. எல்லாமே தமிழ்ல தான் எழுதி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற கல்வெட்டுகள்ல இந்த சன்னதி பின்னாடி ஃபுல்லாவே கல்வெட்டுகள் தான் இருக்கு. அப்படியே மேலே பார்த்தாலும் கல்வெட்டுகள் தான் தெரியுது. இந்த சன்னதி ஃபுல்லாவே கல்வெட்டுகள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அவ்வளோ கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன இடம் கூட விட்டு வைக்காம சில சிற்பங்களை அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு சிற்பமும் ஒரு ஒரு கடவுள் அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க. இந்த சின்ன பிளேஸை கூட விட்டு வைக்காம இந்த பக்கம் பார்த்தாலும் இதே மாதிரி நிறைய சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே கீழே பார்த்தாலும் பக்கத்துல பார்த்தாலும் மற்ற இடத்துல கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. அடுத்தது இங்க இருக்கிற தூண்கள்ல நிறைய விதவிதமான சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச சிற்பங்கள் இதுதான். கலை சம்பந்தப்பட்ட சிற்பங்கள் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா விநாயகரோட சிற்பமும் இங்க இருக்கு பாருங்க. இந்த ஒரு வியூல பார்த்தா மலைக்கு மேல உள்ள கோவிலும் தெரியுது, கீழே உள்ள கோவிலும் தெரியுது. ரொம்ப அற்புதமா இருந்தது இந்த ஒரு வியூ. உலகத்துல உள்ள முக்கியமான கோவில்கள்ல இந்த கோவிலும் ஒண்ணு. ஸ்ரீரங்கம் போயிட்டு ரங்கநாதரை பார்க்க முடியாதவங்க நம்ம திருநீர்மலையில இருக்கிற இந்த ரங்கநாதரை பாருங்க. ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போன பாக்கியம் இந்த கோவில்லையே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பெருமாளோட 4 அவதாரங்களை இந்த ஒரே கோவில்ல நம்மளால பார்க்க முடியும். இந்த வீடியோ பாக்குற நீங்க இன்னும் இந்த கோவிலை பார்க்கலன்னா கண்டிப்பா போயிட்டு பாருங்க. இங்க பாருங்க, இங்க தெலுங்குலயும் கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. இது பார்க்கும்போது இந்த கோவிலை தமிழர்கள் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் கட்டியிருக்காங்க அப்படின்னு தோணுது. அண்ட் இப்போ நம்ம கோவிலை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம். இந்த கோவில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Bye, take care.